அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய விதமான தேவைகள் இருக்குது. சிலருக்கு கவலைகள் இருக்குது, சிலருக்கு நோய்கள் இருக்குது, சிலருக்கு பணம் தேவையாக இருக்குது, சிலருக்கு அன்பு தேவையாக இருக்குது. இப்படி நம்ம எல்லோருமே வெவ்வேறு தேவைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம். இந்த அத்தனை தேவைகளுக்குமே ஒரு சின்ன ஒரு வஜீஃபா இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருமே யோசிக்கக்கூடிய வகையில் ஒரு சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபா எல்லா தேவைகளுக்குமே பொருந்தும். இதை செஞ்சோம் அப்படின்னா எல்லா தேவைகளுமே நமக்கு கபூல் ஆகும். அது என்ன வஜீஃபா அப்படின்னா, சிறந்த அல்லாஹினுடைய ஒரு திருநாமத்தை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா. அது என்ன திருநாமம் அப்படின்னா, யா லத்தீஃப், நுட்பமானவன் அப்படிங்கிற திருநாமத்தை 133 தடவை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு உணவில் பரக்கத்து ஏற்படும், நம்முடைய காரியங்கள் நமக்கு வெற்றியாக மாறும். இன்னும் வறுமை, நோய், கவலை, துன்பம் ஆகிய எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ உங்களுக்கு ஏதாவது அவசர தேவைகள் இருக்குது, உங்களோட நோக்கங்கள் பூர்த்தியாகணும், உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகணும், நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு 2 ரக்கா தொழுதுட்டு இந்த திருநாமத்தை யா லத்தீஃப் அப்படிங்கிற திருநாமத்தை 100 தடவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளன்பு மிக்கவனாக இருந்து நுட்பமானவனாக இருந்து அல்லாஹ் உங்களுடைய தேவைகளுக்கு பதிலளிப்பான். இந்த லத்தீஃப் அப்படிங்கிறதுக்கு நிறைய விதமான அர்த்தங்கள் இருக்குது. உள்ளன்பு மிக்கவன் அப்படின்னும் சொல்லப்படுது, நுட்பமானவனும் சொல்லப்படுது. இன்னும் ஏகப்பட்ட தன்மைகள் இந்த ஒரு சிறப்பு பெயருக்கு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதேனும் தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 ரக்கா தொழுதுட்டு நீங்கள் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லது அவசர தேவைகள் எதுவும் இல்லை, ஆனால் எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னா தொடர்படியாக 133 தடவை தினசரி நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தாலா எல்லா காரியங்களின் மீதும் நுட்பமானவனாக இருக்கிறான். உங்களுடைய காரியங்களுக்கும் அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.